அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது நாணயவியல் குறித்த வினா விடை மாதிரி வினாத்தாள். கருத்துக்கள் முழுமையாக இருக்கின்றன, அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய நிலையில் காசு என்பது எல்லாரும் எளிதில் எடுத்து செல்லக்கூடியதாக, பல காலங்கள் ஆனாலும் கெட்டு போகாததாக இருக்க வேண்டும். அதுவே காசு என்று இன்றைக்கு வழங்கப்படுகின்றது. ஆனால் அதோட தொடக்க காலகட்டம் எப்படியெல்லாம் இருந்து வளர்ந்தது, அது நம்ம இந்த மாதிரி வினாத்தாளில் நாம் காண இருக்கின்றோம். சரிங்களா? காசு இயல், அதாவது நாணயவியல் குறித்த ஆய்வு. எதற்காக அதை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார், எந்த நாட்டில் கண்டுபிடித்தனர், அரசர்கள் எவ்வாறு அச்சடித்தனர், அந்த காசில் என்ன எழுதி இருந்தது, என்ன உலோகத்தால் ஆனது, இவற்றையெல்லாம் அறிவதுதான் நாணயவியல் அல்லது காசு இயல். சரிங்களா? ஒரு நாட்டின் வரலாற்றை அறிய உதவுவன தொல்பொருள்கள், கல்வெட்டுகள், செப்பு பட்டயங்கள், ஓலைச்சுவடிகள், வெளிநாட்டார் பயண குறிப்புகள், காசுகள். இவற்றில் காசுகள் தான் மிக முக்கியமான சான்றுகள் என்று நடன காசிராஜன் அவர்கள் குறிப்பிடுகின்றார். சரிங்களா? நாணயங்கள் மூலம் நாம் அறியும் தகவல்கள், மன்னர்கள் பற்றிய வரலாறு, தமிழ்நாட்டின் வரலாறு, இந்திய பொருளாதார நிலை அப்படின்னாக்கா வாணிகம் எல்லாமே கலந்ததுதான் இந்த பொருளாதார நிலையில். சரிங்களா? தொடக்க காலத்தில் காசுகள் எதற்கு பயன்பட்டன? தொன்மை காலம் முதலே மக்கள் பண்டங்கள் வாங்குவதற்கு காசுகள் பயன்பட்டன. இன்றைக்கு அதே மாதிரிதான் இல்லைங்களா? ஒரு ஒரு கிலோ பருப்பு வாங்குகிறோம் அப்படின்னா காசை கொடுத்து அந்த பருப்பை நாம் வாங்குகிறோம். பண்டங்களை வாங்குவதற்காக. இந்த பண்டமாற்று முறை எப்பொழுது அறியமா அறிமுகம் ஆனது? காசுகள் புழக்கத்திற்கு வந்தபின் பண்டமாற்று முறை வந்ததாக நாணயவியல் அறிஞர் நடன காசிநாதன் அவர்கள் கூறுகின்றார். காசு எப்ப பழக்கத்துக்கு வந்துச்சோ அப்பொழுதே பண்டமாற்று முறை வந்தது. பண்டமாற்று முறைன்னா என்ன அர்த்தம்? பொருளை கொடுத்து காசினை கொடுத்தல். அப்ப அதனை வாங்கி இதனை கொடுத்தல். காசு என்பது தோன்ற காரணமாக இருந்ததாக அறிஞர்கள் கூறும் கருத்துக்கள். முக்கியமாக பொருளை விற்போரும் வாங்குவோரும் சரியான மதிப்பிற்கு ஒரு பொருளை விற்கவோ வாங்கவோ முடியவில்லை, காத்திருக்க நேரிட்டது. இதனால் ஒரே பொருளோடு ஒப்பிட்டு ஒரே மதிப்பை உறுதி செய்யத்தக்க ஒரு பொருளின் தேவையை உணர்ந்தனர். இதன் விளைவாக காலப்போக்கில் காசு என்னும் மதிப்பீட்டு பொருள் தோற்றுவிக்கப்பட்டது. என்ன சொல்கிறார்கள் புரியுதுங்களா? அதாவது பொருளை விற்போரும், இப்போ பூ வாங்குகின்றோம், ஒரு முழம் பூ அது வந்து ஐம்பது ரூபாய். இப்ப அதை வந்து வாங்குகிறார் ஒருவர். அப்ப இந்த பொருளை விற்பவருக்கு வந்து ஐம்பது ரூபாய் நம்ம வந்து கொடுக்கணும். அவர் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கின்றார் பூவினை. ஆனால் நாம் கொடுப்பதற்கு அந்த காசை வந்து சரியான ஒரு முறையில கொடுத்து வழங்க முடியவில்லை. அதற்காக காத்திருக்க நேரிட்டது. ஏன்னா அதற்கு சரியான மதிப்பு நம்ம கொடுக்கணும் காசு. அப்ப ஒரே பொருளோடு ஒப்பிட்டு ஒரே மதிப்பை உறுதி செய்யத்தக்க, அப்ப அந்த பூவிற்கு இணையான மதிப்பினை தருகின்ற அந்த ஒரு காசு ஒரு பொருள் நமக்கு தேவைப்படுது. ஐம்பது ரூபாய் என்பது தேவைப்படுகிறது. அதுக்காகத்தான் அதனுடைய தேவையை உணர்ந்தனர். அப்ப நான் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு மல்லிகைப்பூ வாங்குகின்றேன் என்றால் அதனை கொடுப்பதற்கு என்னிடம் ஒரு அதற்கு ஈக்குவலான ஒரு பொருள் இருக்க வேண்டும். அது என்ன பொருள்? அந்த பொருள் தான் தேவை. சரிங்களா? இந்த தேவைக்காகத்தான் காசு என்னும் மதிப்பீட்டு பொருள் தோற்றுவிக்கப்பட்டது. சரிங்களா? காசுகள் பழக்கத்திற்கு வருவதற்கு முன் பயன்பட்டவை யாவை? தொடக்கத்தில் இப்பொருளை எவ்வாறு அழைத்தனர் என்பது அறிய இயலவில்லை. ஆயினும் காசுகள் வழக்கத்திற்கு வருவதற்கு முன்பு சில கனிகள், கிளிஞ்சல் போன்ற பொருள்கள், உலோகங்கள் பயன்பட்டன. கிமு பதினோராம் நூற்றாண்டில் முத்திரை காசுகள் பழக்கத்தில் இருந்தன. அதற்கு முன்பாக ஹிரண்ய பிண்டம் எனப்படும் தங்க கட்டிகள் போன்ற பொருள்கள் இடைப்பொருள்களாக இருந்துள்ளன. இடைப்பொருள்களாகனா இப்ப பண்டமாற்று முறைன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப எனக்கு நீ இதை கொடுத்தால் நான் உனக்கு அதை தருகிறேன் என்று தங்க கட்டிகளை கொடுத்து வாங்கி இருக்கின்றார்கள். நம்மளாம் கடல் வணிகம் இந்த மாதிரி வணிகம் தான் நம்ம படிக்கிறதா நமக்கே தெரியும். மிளகுனை, அதாவது தங்க கட்டிகளை கொடுத்து மிளகுனை எடுத்துக்கொண்டு சென்றார்கள் அப்படின்னா நம்ம பார்த்துருக்கோம். அதான் சரிங்களா? முதன் முதலில் தான் சங்க காலத்தை சார்ந்த எழுத்து பொறிக்கப்பெற்ற காசு பற்றி மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் யார்? தினமலர் ஆசிரியர் ரா கிருஷ்ணமூர்த்தி. சரிங்களா? காசுகள் குறித்து ஆய்வு செய்தவர்கள் தமிழக காசுகள் பற்றி சர் வால்டர் எலியட் அவர்கள் தென்னிந்திய காசுகள், அதாவது காயின்ஸ் ஆஃப் சவுத் இந்தியா என்னும் நூலை எழுதியிருக்கின்றார். Sir V Desikachari, Leventhal, C S Biddulph, Aramudhan, Mahalingam, doctor Nagasamy, doctor K V Raman போன்றோர் ஆய்வுகளையும் செய்திருக்கின்றார்கள். நூல்கள் மற்றும் கட்டுரையினையும் எழுதியிருக்கின்றார்கள். பாணினி எவ்வகை காசுகளை குறிப்பிடுகிறார்? பாணினி அவர்கள் தாம் எழுதிய அஷ்டாத்தியாயி என்கின்ற நூலில் கார்ஷா பணம், நிஷ்கா, சதமானா போன்ற ஏழு வகையான காசுகளை குறிப்பிடுகின்றார். பாண்டியர் பெருவழுதி காலத்தில் நாணயங்கள் அமைப்பு குறித்து ரா கிருஷ்ணமூர்த்தி கூறுவன. இந்த பாண்டியர் பெருவழுதி காலத்தில் நாணயங்கள் பார்த்தோமானால் செப்பில் செய்யப்பட்டன, செம்பு என்கின்ற உலோகத்தால். அதனால் அவை செப்பு நாணயம் என்று அழைக்கப்பட்டன. அது பார்த்தீங்கன்னா ஆறு பக்கங்கள், நான்கு பக்கங்கள், ஒரு சென்டிமீட்டர். அது நம்ம ஆறு பக்கங்கள், நான்கு பக்கங்கள், இந்த எண் கோண வடிவம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான வடிவத்தில் இருந்த நாணயங்கள்.
சரிங்களா? அது பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்கும் அந்த நாணயம். மற்றவை முறையே ஒன்று புள்ளி மூன்று சென்டிமீட்டர் நீளம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புள்ளி எட்டு சென்டிமீட்டர். அதே சமயத்துல எடை பார்த்தீங்கன்னா இரண்டு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கிராம் அளவுக்கு இருக்கும். சரிங்களா? முன்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இடப்பக்கம் நோக்கி ஒரு குதிரை நிற்கும். இந்த குதிரையினுடைய முகத்துக்கு கீழே ஒரு தொட்டியில ஒரு ஆமை, நாணயத்தின் பின்புறம் இரண்டு மீன்கள், எழுத்துக்கள் பிராமி வடிவத்தில் இருக்கும். பெருவழுதி என்று அந்த நாணயத்தில் குறிக்கப்பட்டிருக்கும். பாண்டியன் பெருவழுதி, அதனால பெருவழுதி என்று அந்த காசுல குறிப்பிட்டிருக்கும். சரிங்களா? இப்ப அடுத்ததாக பெருவழுதி என்று குறிக்கப்பெற்ற நாணயங்கள் குறித்த அறிஞர்களின் கருத்துக்கள் யாவை? தமிழ் மொழியில் பெருவழுதி என்று எழுதப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்தாற்போல் பிராகிருத மொழியில் பெருவழுதிக என்று பொறிக்கப்பட்டுள்ளது. காலம் கிபி இரண்டாக இருக்கலாம் என்று ஐராவதம் மகாதேவன் கூறியிருக்கிறார். ஆனால் தொல்லெழுத்து அலுவலர் கே பி கிருஷ்ணன் அவர்கள் இது இருமொழி நாணயம் அன்று, பெருவழுதிக எனில் அடுத்த சொற்றொடர் தமிழ் வழக்குப்படி பெருவழுதிக்கு என்று இருக்க வேண்டும். ஒரே பெயரை இரண்டு முறை ஏன் பொறிக்க வேண்டும் என்பது ஆய்விற்கு உரியது என்று கேட்கின்றார். பாத்தீங்களா? இப்ப இங்க பாத்தீங்கன்னா இந்த நாணயம் இதை வந்து பாத்தீங்கன்னா பெருவழுதிக அப்படிங்கிறது இருக்கு பாருங்க, தமிழ் மொழியில எழுதப்பட்டிருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா இந்த எழுத்து பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை வந்து என்ன சொல்றாங்க, பட்டி பேர்வழி எழுத்து முறையில் இந்த எழுத்து எழுதப்பட்டுள்ளதால் வ என்றே படிக்க வேண்டும், வா என்று படிக்கக்கூடாது. அதாவது குறில் வேன் படிக்கணும், நெடில் வான் படிக்கக்கூடாது அப்படிங்கிற குறிப்பும் அந்த நாணயத்துக்குள்ள இருக்குது இப்ப. சரிங்களா? இப்படித்தான் அந்த நாணயத்துல எழுதப்பட்டிருக்கின்றது. அதனால அவர் கேட்கிறார், ஏன் வந்து ரெண்டு தடவை எழுதணும் அப்படின்னு சொல்லி கேட்கின்றார். சரிங்களா? இனி அடுத்ததுதான், தொடக்க காலத்தில் நாணயங்களை எவ்வகை உலோகங்களில் அச்சடித்தன? கிமு ஆறாம் நூற்றாண்டில் தங்கம், வெள்ளி, வெண்கலம், இரும்பு, செம்பு போன்ற உலோகங்களை கொண்டு நாணயங்களை அச்சடித்தனர். நாணயங்கள் அச்சடித்த விதம் குறித்து கூறும் நூல்கள் இந்தியாவின் எந்த பழைய நூலிலும் எந்தவித செய்தியும் இல்லை. அதாவது நாணயங்கள் அச்சடித்த விதம் குறித்த செய்திகள் இல்லை. ஆனால் கௌடில்யர் எழுதிய அர்த்த சாஸ்திரத்தில், பாணினி எழுதிய அஷ்டாத்தியாயி ஆகிய நூல்களில் இது பற்றிய குறிப்புகள் ஆங்காங்கே காணப்படுகின்றன. சரிங்களா? நாணயங்களை அச்சடிக்கும் முறைகள் அவை எவ்வாறு மூன்று வகையாக இருக்கின்றனப்பா. ஒன்று, தேவையான எடையளவில் அமைந்த நாணய தகடுகளை நெருப்பில் காய்ச்சி பழுக்க வைத்து அவற்றின் மீது அடையாளங்கள் கொண்ட முத்திரைகள் குத்தப்பட்டன. அவை முத்திரை நாணயங்கள் என்று அழைக்கப்பட்டன. இப்ப நம்ம பார்க்க முடியாது, குதிரை, அந்த குதிரை முகத்துக்கு கீழே ரெண்டு மீன், அந்த மாதிரியான முத்திரையை குத்தி விடுவார்கள். எனவே இவை முத்திரை நாணயங்கள் எனப்பட்டன. அடுத்து இரண்டாவது, இந்த முறையில் அதாவது இரண்டாவது முறையில் நாம் பார்ப்போம். முன்பக்கமும் பின்பக்கமான இரண்டு வார்ப்பட அச்சுகள் ஒன்றாக ஆக்கப்பட்டு அதனுள் உலோக குழம்பை ஊற்றி சூடு ஆறியதும் நாணயங்களை பெயர்த்து எடுத்தல். அதாவது ரெண்டு இது இருக்கும், அதுக்கு நடுவில் என்ன செய்வாங்க, இந்த உலோக குழம்பை ஊற்றுவார்கள். அதை ஊற்றி என்ன செய்வார்கள், அந்த அச்சு எடுத்து வந்த உடனே அந்த ரெண்டு பக்கத்துல இருக்கிறத எடுத்துட்டாங்கன்னா நடுவில் இருக்க நாணயத்தை அப்படியே எடுப்பாங்க. ஸோ இதன் பெயர் வார்ப்பு நாணயங்கள். சரிங்களா? அடுத்து மூன்றாவது முறை என்ன? நாணய தளத்தின் ஒரு பக்கத்தில் உலோகத்தினால் செய்யப்பட்ட அச்சை கொண்டு லட்சினையை பதித்தனர். இதன் செய்முறை மிகவும் கடினமாக இருந்தது. அதாவது நாணயத்தினுடைய ஒரு பக்கத்துல என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, உலோகத்தால செய்யப்பட்ட அந்த அச்சை கொண்டு வந்து இது மேல வைப்பாங்க. இப்போ முதல் இதுலையாவது பார்த்தீங்கன்னாக்கோ நெருப்புல காய்ச்சி வச்சு அது மேல முத்திரை குத்தும் போது ஈஸியா இருக்கும் இல்லைங்களா? ஆனா உலோகத்தால செய்யப்பட்ட அச்சை கொண்டு வந்து இதன் மேல் பதிக்கும் போது அந்த அச்சு முறையானது மிகவும் கடினமாக இருந்தது. சரிங்களா? அடுத்ததாக காணம் எனப்படும் தங்க காசுகள் குறித்து ஆய்வு செய்தவர். அவர் கூறுகின்ற கருத்து, காணம் வகை சொற்களை ஆய்வு செய்த வி மகாலிங்கம். சிறிய தங்க காசுகளை சங்க காலத்தில் காணம் என வழங்கப்பட்டது என்று அவர் கூறுகின்றார். சரிங்களா? ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் கருத்துப்படி காசு என்னும் சொல் எப்பொருள்களில் கையாளப்பட்டது? பொற்காசு, கலன், மணி என்ற பொருள்களில் காசு என்னும் சொல்லானது கையாளப்பட்டு வந்தது. பண்டை தமிழ் மகளிர் காசினை அணிந்த விதம். பண்டைய தமிழ் மகளிர் காசுகளை மேகலையோடு சேர்த்து அணிந்திருக்கின்றனர். காசுகளை ஒரு வகை அணிகலனாக கையாண்டு இருக்கின்றனர் என்று குறிப்பிடுகின்றார் நடன காசிநாதன். மேலும் இந்த காசுகள் குமிழம் பழம், வேப்பம் பழம், கொன்றைப்பூ மொட்டு, உகா மரக்கனி, நெல்லிக்கனி ஆகிய வடிவங்களில் இருந்தன. உருண்டை வடிவத்தோடு பொன்னிறத்தில் இருந்தன. இந்த கருத்துக்களை தான் நடன காசிநாதன் அவர்களும் தெரிவிக்கின்றார். சரிங்களா? அடுத்து நாணயவியல் ஆய்வாளர் கே ராஜன் அவர்கள் காசு குறித்து கூறும் கருத்து, காசு என்பது நாணயம் என்ற பொருளில் வழங்கப்படவில்லை, காணம் மட்டுமே காசாக பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறுகின்றார். அப்போ ஒவ்வொருவரும் எப்படி கூறுகின்றார்கள் பாருங்க இல்லைங்களா? அடுத்து பொலம் எனப்படும் காசுகள் குறித்து, பொலம் என்ற சொல்லுக்கு பொன் என்று பொருள். இக்காசுகள் யாவும் பொன்னால் ஆனவை. இவற்றை ஆக்கியோர் குற்றமற்ற கம்மியன், அதாவது பொற்கொல்லர் என்ற குறிப்பால் நாம் உணரலாம். பத்துப்பாட்டில் பொன்னை குறிப்பிடும் போது கா பொன் என்று குறிக்கப்படுகிறது. பத்துப்பாட்டு நம்ம பார்த்திருக்கின்றோம். அதே மாதிரி பதிற்று பத்தில் சேர மன்னர்கள் மீது பாடப்பட்ட வரலாற்று நூல். அதுல பார்த்தீங்கன்னா நாற்பது நூறாயிரம் பொன் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்போ காப்பியாற்று காப்பியனாருக்கு பழங்காய்க்கண்ணி நார்முடி சேரல் கொடையாக அளித்தான். எவ்வளவு? நாற்பது நூறாயிரம் பொன் வீடு. அப்ப அதனுடைய மதிப்பு எவ்வளவு? அந்த வருவாய் மதிப்பு எவ்வளவு என்றோ காசு வகையில அதன் மதிப்பு எவ்வளவு என்றோ சொல்லப்படவில்லை. சரிங்களா? ஆக இந்த நாணயவியல் என்கின்ற கருத்தின் அடிப்படையில் மாதிரி வினாத்தாள் ஒன்று நாம் பார்த்தோம் பார். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களை இங்கே இணைக்கின்றேன் பார், அவற்றை இணைத்து படியுங்கள். அதே சமயம் இந்த நாணயவியல் தொடர்பான கருத்துக்கள் அடுத்தடுத்த மாதிரி வினாத்தாளாக வர இருக்கின்றன. சரிங்களா சார்? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.